நான் உங்கள் நகரை சுபா. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற பூ என்ன பூன்னு தெரியலங்க. ஆனால் உண்மையிலே ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. அதான் ஒரு வீடியோ பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்ருக்கேங்க. இந்த பூவோட பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பூ இந்த கலரில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதே அதையும் சொல்லுங்கள். உண்மையிலே எனக்கு பிடிச்சிருக்கு. செம்ம டார்க் ரோஸுங்க இது வந்து. இது என்ன பூ, என்ன செடி வகையை சார்ந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உண்மையிலே நல்லா இருக்குங்க. அதனால தான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கேன். நான் இந்த பூ வந்து பார்த்தது இல்லைங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே நல்லா இருக்குங்க. ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, see you.